Welcome to Wrestling Remix Tamil channel. இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நடந்து முடிந்த NXTயோட ஹைலைட்ஸ் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மறக்காம சேனலுக்கு புதுசாக வந்துருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்பா. இன்றைக்கான கொஸ்டின் என்னன்னா, இன்றைக்கி நடந்து முடிஞ்ச NXTயோட ரேட்டிங் என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 8.9, அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த செக்மெண்ட் வந்து வேறு லெவலில். இன்றைக்கி சார்ல்ஸ் இருந்து பார்த்தீங்கன்னா NXTக்கு வந்திருந்தாங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். அண்ட் மறக்காம சேனலுக்கு NXT fans and AEW fans எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்பர் 1 ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்டல் இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து ஜெஸிக்கும் அண்ட் ஸ்டெப்பனி வேகன்ஸ்க்கும் ஒரு மேட்ச். இந்த மேட்சை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் உமன் டிவிஷன் மேட்ச் மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மேட்ச் கொஞ்சம் அந்த ஃபோட்டோலாம் மங்கலாக இருக்கும். அதுக்கு மெயின் ரீசன் நெட்டு அவ்வளோவா இல்லை, மன்னிச்சுக்கோங்க. அண்ட் இந்த மேட்சை பொறுத்தளவுக்கு எந்த மாதிரி இருக்கும்னா, அதாவது நார்மல் உமன் டிவிஷன் மேட்ச் மாதிரி தான் இருக்கும். இந்த மேட்சோட எண்டிங்கில் ஸ்டெப்பனி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டிஸ்ட்ரக்ஷன் நடக்கும். ஃபேட்டல் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அவங்களும் வந்து டிஸ்ட்ரக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டெப்பனி வேகன்ஸ் ரெண்டு இதையும் சமாளிச்சு அண்ட் இந்த மேட்ச் வந்து பின் பண்ணி ஈஸியாக வந்து முடிச்சு விட்ருவாங்க. அண்ட் இப்போதைக்கு அவங்க வந்து சேலஞ்ச் என்னன்னா நார்த் அமெரிக்கன் சாம்பியனை சேலஞ்ச் பண்ணுறதா ஒரு முடிவாக இருக்காங்க. அண்ட் பாப்பா என்ன நடக்குதுன்னு. அண்ட் பேக் ஸ்டேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா மெட்டாஃபோருக்கு சோலுக்கா அண்ட் ஜைரா ரெண்டு பேருமே வந்து கலாய்க்கிறாங்க. நீங்கள் என்னமோ போன வாரம் வந்து NXT champion win பண்ணுவேன் அப்படி இப்படின்னு ஆட்டினீங்க, மொத்தமாக அவங்க சோழி முடிஞ்சா அண்ட் இதுக்கப்புறம் நீங்கள் பேசவே கூடாது அந்த மாதிரி சொல்லி ரெண்டு பேத்துக்கும் ஒரு கான்ட்ரவர்சி ஆகி மேபி இவங்க ரெண்டுத்துக்கான ஒரு மேட்ச் டாக் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் நடக்க கூட சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி கலாய்ச்சி விட்ருக்காங்க. அண்ட் பேக் ஸ்டேஜில் ஒபே ஃபெமிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ட்ரிக் வில்லியம்சன் கூட ஒரு டாக் மேட்ச் வந்து பண்ணாங்க ரெண்டு ஒரு டீமாக சேர்ந்து, அதை பற்றி சொல்லுங்கள். நான் அவன் என்ன கண்டிக்கவே மாட்டேன், எனக்கு ரெண்டு பேரும் டார்கெட் அந்த ஆஸ்டின் திரியன் கிளேசன் தான் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. நம்பர் 2 என்னன்னா லேவிஸ் கிங் வராரு. அண்ட் லேவிஸ் கிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு என்ன சொல்றாருன்னா, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அஸ் சாம்பியனை வந்து அதாவது அந்த கப்பு அந்த ஹெரிட்டேஜ் கப்பு வந்து வச்சிருக்காரு. அண்ட் இப்போதைக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் தான் எப்பயுமே இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், எந்த மாதிரியும் வந்து நான் எத்தனை போன டைம் நான் தான் சாம்பியன், அதாவது இந்த கப்பை நான் தான் வச்சிருந்தேன், இந்த டைம் நான் தான் அப்படின்ட்டு சொல்லும் போது அவர் பெருமையாக சொல்லி இருக்கும்போது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வராரு ஃபேர்டன்கோ. அண்ட் வந்தோடனே எல்லாரும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இவர் தான் WWEயோட ஒரு காமெடி கோல்டுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போதைக்கு அவர் வந்து எதுவுமே பேசலை, நான் வந்து இந்த கப்பை வந்து சேலஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு கப்பு கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் லேவிஸ் கிங் பார்த்துட்டு ஓகே அடுத்த வாரமே வச்சுக்கலாம் உனக்கு எனக்கு மேட்ச் அப்படின்ற மாதிரி ஆல்மோஸ்ட் இந்த மேட்ச் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அண்ட் லேவிஸ் கிங்கை கத்த விட்டு போயிட்டார் fair and go. And next வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்டாக் வர்சஸ் ரிஜிக்கான ஒரு மேட்ச். இந்த மேட்ச் பேக் ஸ்டேஜில் போன வாரம் வந்துச்சு. அண்ட் டேமு கிட்ட வந்து பேசும்போது ரிஜி டேமு கிட்ட பேசும்போது இவர் வந்து கடுப்பாகி இவங்க ரெண்டுத்துக்கான வார் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் நடந்துச்சு. அண்ட் இப்போ மேட்ச் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்கன் சாம்பியனோட டிஸ்ட்ரக்ஷன் இருக்கும். அவர் அந்த சைடு டேமை பார்த்து கை நீட்டி பேசிக்கிட்டு இருப்பாரு நம்ம ரிஜி. அதாவது இதுக்கு மேலே நீ வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, ஒன்றையும் சேர்த்து அடிச்சு விடுவேன் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மேட்ச்சில் அப்பயுமே ரோலை பண்ணி ஒரு ரோலை முடிச்சு விட்றாங்கன்னு நினச்சேன். அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜி டிடிடி போட்டு இந்த மேட்ச் வந்து முடிச்சு விட்றாரு. இந்த மேட்சை க்ளீனாக வின் பண்ணக்கப்புறமா அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்கன் சாம்பியனை ரிஜி வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. அண்ட் பேக் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சியமுக்கு அடுத்த ஒரு ஆப்போனண்ட்டு ஜோஸ் அண்ட் யோசிக்கோ அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் வந்து இந்த டாக் டீம் சாம்பியன் உங்களை பீட் பண்ணி காட்டுறோம் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் வந்து எவா மேனேஜர்கிட்ட போய் பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் நம்பர் 3 என்னன்னா ஜெய்ரான் சோல்லுக்காக்கும் டீம் ஷாட்ஸிக்கு ஒரு மேட்ச். இந்த மேட்சை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் இந்த மேட்ச்சில் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி வரைக்குமே ஷாட்ஸியோட ஆட்டம் அந்தளவுக்கு இருந்துச்சு. அண்ட் இந்த மேட்ச்சில் ஜெய்ரான் சோல்லுக்கா ரெண்டு பேரும் போட்டு பொழந்துட்டாங்க. அந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக வந்து முடிச்சு விட்டாங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும். ஆனால் இதுக்கு முன்னாடி வரைக்குமே இந்த டீம் வந்து கொஞ்சம் பவராக இருக்கு அப்படின்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அண்ட் ஜெய்ரா சோல்லுக்கா முன்னாடி இந்த டீம் வந்து ஒரு டம்மி அந்த மாதிரி தோணுச்சு. ஏன்னா அவங்க அந்தளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தரமான செக்மெண்ட்டு ரோக்ஸானா பலஸ் அண்ட் பிரேலிக்கான ஒரு செக்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ரோக்ஸானா பலஸ் இப்போதைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து அந்த ராயல் ரம்பிள் ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் இதுக்கப்புறமா என்னை வந்து WWE வந்து அஃபிஷியலாக ஆக்கிட்டாங்க, மெயின் ரோஸ்டரில் ராவுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ நினைக்கிற மாதிரி இந்த NXTலேயே உன்னால் எதுவுமே பண்ண முடியல, நீ சாம்பியன்ஸ் இருந்தால் அப்போ ஓகே, அண்ட் இப்போ உன்கிட்ட சாம்பியனும் இல்லை. அண்ட் இதுக்கப்புறம் நீ வந்து ஒரு அதுவும் நீ எப்போ சாம்பியன் இருந்தியோ அப்போயும் உன் மூணையும் சேர்த்து இழந்துட்ட, இதுக்கப்புறம் நீ வேஸ்ட் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இதை விட ரா ஸ்மாக்டவுன் ரெண்டுமே டஃப்பாக இருக்கும், அங்கே உன்னால் சர்வே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது அண்ட் ரோக்ஸானா பஸ் அதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ராயல் ரம்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு நான் டைமிங் இருப்பேன்னு. சேம் அதே மாதிரி இப்போ அடுத்த வாரம் நடக்கும் அந்த வெஞ்சன்ஸ்லேயும் அண்ட் ட்ரிபிள் த்ரீ மேட்ச் இருக்குது, மறந்துடாதான். இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டைட்டில் வின் பண்ணிடுவேன். ஒரு வேளை வின் பண்ணிட்டேன்னா அந்த டைட்டில் வந்து நான் வெக்கெட் பண்ணவும் தயாராக இருப்பேன். ஏன்னா மண்டே நைட் ரா என்னோட ட்ரீமு. அண்ட் மண்டே நைட் ராக்கு போவேன், அங்கேயும் சாம்பியன்ஷிப் வின் பண்ணுவேன். அண்ட் ஸ்மாக் டவுனுக்கு போவேன், அங்கேயும் சாம்பியன்ஷிப் வின் பண்ணுவேன். எந்த பிராண்ட் போனாலும் அங்கே நான் தான் வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் சாம்பியனாக இருப்பேன், இங்கே NXTல இருந்த மாதிரி அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலியா அங்கே வந்து வந்துடுறாங்க. ஏன்னா அடுத்த வாரம் நடக்க போகிற match Bayley versus Giulia versus and Roxanne பலஸ்க்கான ஒரு மேட்ச் வந்து நடக்க போகுது, அதாவது வெஞ்சன்ஸில். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜூலியா வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து ரோக்ஸானா பலஸை நீ முதல் நிப்பாட்டு, நீ பேசுகிறத நிப்பாட்டு அப்படின்னு பேசும்போது பிரேலி கிட்ட ட்ரஸ்ட் மீ, என்னை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நான் சொல்கிறத பேசி அப்படின்னு பேசிக்கலாம் போகும்போது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சார்ல் ஃபேர் வராங்க. அண்ட் ராயல் ரம்பர் 2025ஓட உமன் டிவிஷனோட வின்னரான சார்ல் ஃபேர் வராங்க. எதுக்குடா இங்கே சார்ல் ஃபேர் வராங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவங்க பற்றி என்ன சொன்னால், நான் வந்து ராயல் ரம்பர் வின் பண்ணியிருப்பேன், நான் வந்து ஒன்னையும் சூஸ் பண்ணலாம் சொல்லி அதை முதல் புரிஞ்சுக்கோ. அண்ட் போன டைம் ராயல் ரம்பர் வின் பண்ண போய் நான் NXT champion தான் சூஸ் பண்ணேன். இந்த டைமும் நினச்சா சூஸ் பண்ணேன், ஆனால் இப்போதைக்கு அதுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அண்ட் இப்போதைக்கு இந்த NXTயை பொறுத்தளவுக்கு எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளி இந்த இடம் தான். அண்ட் இங்கே இருந்தால் நானும் வந்து வளர்ந்தேன். அண்ட் இன்னொன்று ஃபர்ஸ்ட் இடத்துனே ரோக்ஸா நான் உன்ட்ட சொல்லிக்கிறேன், நீ வந்து ராயல் ரம்பர் ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ண ஓகே. அண்ட் ஜூலியா செகண்ட் உன்ட்ட என்ன சொல்கிறேன்னா, நீ வந்து சாம்பியனாக இருக்க அண்ட் இதை சர்வே பண்ண நீ அடுத்த முடிவு பார்த்துக்கோ. பிரேலி நம்ம ரெண்டுத்துக்கு ஏற்கனவே அகைன்ஸ்ட் ஒரு பெரிய மேட்சஸ் நடந்திருக்கு அண்ட் சாம்பியன்ஷிப் மேட்ச் வேறு நடந்திருக்கு. அண்ட் உன்கிட்ட நான் எந்த இது பேச விரும்பலை. அண்ட் நீ நானும் அகைன் வந்து ஃபேஸ் பண்ண கூட தயாராக இருக்கும். அண்ட் பார்க்கலாம் நீ ரெசல்மேனியாக்கு வரீங்கன்ட்டு அப்படி பேசும்போது அண்ட் இப்போதைக்கு டைட்டில் வந்து காப்பாற்றிக்கோ ஜூலியா அப்படின்னு பேசும்போது பின்னாடி கோர் ஜேரி வந்துடுறாங்க. கோர் ஜேரி வந்து பார்த்தீங்கன்னா பிரேலியை அட்டாக் பண்ண அண்ட் ஜூலியாவை அட்டாக் பண்ண அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோக்ஸான் ரெண்டு பேரும் டீமாக இருந்தாங்களே, இப்போ வந்து அவங்க பிரிஞ்சுட்டாங்க, அவங்க ஃப்ரெண்டை இழந்துட்டாங்க, அவங்க மெயின் ரோஸ்டர் போயிட்டாங்க. இவங்க அதாவது சண்டே ஆயிடுச்சு. லிட்ரலி இந்த செக்மெண்ட் வந்து தரமாச்சு. அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரேலிக்கும் அண்ட் ஜேருக்கும் ஒரு மேட்ச் பண்ணுறதா அஃபிஷியலாக வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க பேக் ஸ்டேஜில். அண்ட் ரோக்ஸானா பஸ் மறண்டு போய் நிற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வெஞ்சன்ஸ்க்கு அப்புறம் அவங்க மண்டே நைட் ராக்கு போயிடுவாங்க. அண்ட் பேக் ஸ்டேஜில் ஈத்தன் பேஜ் அண்ட் ஜீவன் ஒன்ஸ் இவங்க ரெண்டு பேரும் போன டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே ஆயிடுச்சு. அதாவது என்னன்னா அந்த ஈத்தன் பேஜ் அவரோட தப்பான ஃபினிஷர் மூவ் போடும்போது அங்கே ஜீவன் ஓவன்ஸ் வந்து தடுத்துட்டாரு. அண்ட் இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஜீவன் ஓவன்ஸை சஸ்பெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு முடியல எவ்வாறு இருந்தப்ப அண்ட் ஈத்தன் பேஜ் அதெல்லாம் பண்ணாதீங்க, இவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் பண்ணலாம், என் கூட ஒரு மேட்ச் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது பனிஷ்மெண்ட்டாடா, ரியலி கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு அவர் ஈத்தன் பேஜ் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு பேர் அது எவன் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா க்யூராக இருக்கணும், மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்ததுக்கப்புறம் தான், ஆனால் அதுக்கப்புறம் தான் உங்களை மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நம்பர் 4 இது கெலனி வர்சஸ் கார்மனுக்கான ஒரு மேட்ச். இந்த மேட்சும் பேக்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆச்சு. போன வாரம் இவங்க ரெண்டுத்துக்கு ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஆகி மேட்ச் கன்ஃபார்ம் ஆச்சு. இந்த மேட்சை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கார்மனோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலாக இருக்கும். அண்ட் லாஸ்ட் மினிட் வரைக்குமே இவங்க தான் வின் பண்ணுவாங்க நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். கெலனியை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக ஜெய்டா பார்க்கர் வந்துருவாங்க. ஜெய்டா பார்க்கர் வந்ததுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்ச் வந்து கொடூரமாகவே போய்கிட்டு இருக்கும். கார்மன் தூக்கி போட்டு வீசிக்கிட்டு இருப்பாங்க. செம்ம பெர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே. அண்ட் ஜெய்டா பார்க்கர் கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருப்பாங்க, வெறுப்பேற்றிக்கிட்டு இருப்பாங்க கெலனியை. அண்ட் இதுக்கப்புறம் கெலனி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு சப்மிஷன் மூவ் போட்டு இந்த மேட்ச் வந்து சப்மிஷனில் முடிச்சு விட்ருவாங்க. நான் எதிர்பார்க்கல இந்த மாதிரி முடியும்ட்டு. ஆனால் அதுக்கப்புறமும் அவங்க உடலை பின் பண்ணக்கப்புறம், அதாவது சப்மிஷன் அவங்க கிவ் படிச்சதுக்கப்புறம் உடலை திருப்பி அகைன் வந்து இதே மூவ்ஸை ட்ரை பண்ணும்போது ஆனால் அஃபிஷியலாக வந்துட்டாங்க. இவர் ஆள் கூட வந்து கார்மனை இழுத்துட்டு போயிட்டாரு. அண்ட் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஆக்குறாங்க அடுத்த வாரம் நடக்க போகிற மேட்ச்சில். அண்ட் ஸ்டெப்பனி வேகஸ் வந்து பேக் ஸ்டேஜில் பேசுகிறாங்க, நார்த் அமெரிக்கன் சாம்பியன் இப்போ டேரெக்டாக வந்து ஒன்றை சேலஞ்ச் பண்ணுறேன், அண்ட் நீ வந்து என்னோட என்ட்ரன் தப்பிக்க முடியாது, இந்த NXTக்கு வந்ததுக்கு மெயின் ரீசன் என்னன்னா நான் வந்து டைட்டில் எடுக்கணும், அதுக்கு சரியான டைம் இதான் அப்படின்னு பேசும்போது பேக் சைடில் எவா வந்து அண்ட் பேசுகிறாங்க ஜோஸுக்கும். அண்ட் இவங்க ரெண்டுத்துக்கான டாக் டீம் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கூடி சேர்த்து நடத்துவோம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் பார்ப்போம் அடுத்த வாரம் நடக்குது. அடுத்த வாரம் நடக்க சான்ஸ் இல்லை, ஒரு வேளை வெஞ்சன்ஸில் போட்டாலும் போட்டுருவாங்க. அண்ட் நார்த் அமெரிக்கன் சாம்பியனுக்கான ஸ்டீல் கேஜ் மேட்ச் நடக்கும் போது, ஹெரிட்டேஜ் கப்புக்கான ஒரு மேட்ச் நடக்கும் போது அடுத்த வாரம் உண்மையிலே வேற லெவலாக இருக்கும் போது. And number 5 the final main இவெண்ட்டுக்கே வந்தாச்சுங்க. இந்த மேட்ச்சில் கிரேசன் வாலர் அண்ட் ஆஸ்டின் தீரிகா அண்ட் வர்சஸ் ஓபே ஃபிமி அண்ட் ட்ரிக் வில்லியம்ஸுக்கான ஒரு மேட்ச். இந்த மேட்ச்சில் ஆஸ்டின் தீரி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த NXT நாங்கள் நடத்துகிறோம், இந்த மேட்சை பொறுத்தளவுக்கு நான் அசால்ட்டாக வின் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இங்கே ஃபர்ஸ்ட் எடுத்து மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படியே ஒபே ஃபிமிக்கு அண்ட் ட்ரிக் வில்லியம்சனுக்கு ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷன் ஆயிருது. ஒபே ஃபிமி உள்ள வரும்போதே ட்ரிக் வில்லியம்சன் டேக் அடிக்க இந்த மாதிரி அப்பப்போ தெரியும் உங்க ரெண்டு பேரும் எதிரி புதிராக இருக்கும்போது இந்த மாதிரிலாம் நடக்கும்ட்டு. ஆனால் அந்த மாதிரி தான் மேட்ச் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த மேட்சை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்ச்சில் நான் எண்டிங் இந்த மாதிரி நடக்கல, இந்த மாதிரி முடியும்ட்டு. ஆனால் ஆஸ்டின் தியரி கிரேசன் வர ரெண்டு பேரும் பெர்ஃபார்மன்ஸ் வேற இருக்கும். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒபே ஃபெமி உள்ள வரும்போது அங்கேயும் ட்ரிக் வில்லியம்சன் திருப்பி டேக் அடிச்சு விட்ருவாரு. அண்ட் இங்கே ஒபே ஃபெமிக்கும் அண்ட் ஆஸ்டின் தியரிக்கும் ஒரு சண்டை நடக்குது. அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் மேலே ட்ரிக் வில்லியம்சன் சிங்கிளாக வந்து சிக்கிக்குவார். நான் கூட என்ன நினச்சேன், கிரேசன் தான் சிக்கிட்டா நினச்சேன். ட்ரிக் வில்லியம்சன் பின்னாடி எடி வந்து அடிச்சிருவாரு. அண்ட் இதை கரெக்டாக கிரேசன் யூஸ் பண்ணி தன்னோட ஃபினிஷ் ரொம்ப போட்டு இந்த மேட்சை முடிச்சு விட்ருவாங்க. இன்னைக்கு நடந்த NXT show overall வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. என்னோட ரேட்டிங் வந்து 8.9, அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் ரோக்ஸலாம் பிளஸ் நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த மாதிரி அண்ட் மெயின் ரோஸ்டர் போயிட்டாங்க. மண்டே நைட் ராகர் வந்து டிராஃப்ட் பண்ண போகிறாங்க இந்த பிப்ரவரி 15க்கு அப்புறம். ஏன்னா வெஞ்சன்ஸ் இருக்குது, அந்த மேட்ச்சில் ட்ரிபிள் ரீ இருக்குது, அதுக்கப்புறம் தான் வந்து டிராஃப்ட் பண்ணுவாங்க. I hope நிறைய பிடிச்ச லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவா. சீம நெக்ஸ்ட் thank you for வாட்சிங். ஏதாவது சூப்பர் ஸ்டார் பற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணால். Thank you.